பாட்டிக்கு உடம்பு தேவலாமான்னு கேட்டீங்கல்ல, அப்படியே பார்த்துட்டு டிஃபன் கொடுத்துடலாம் வாங்க. மா, ரெண்டு நாளா நீங்க வீடியோவில் வரல இல்லம்மா, உடம்பு சரியால அப்படின்னு சொல்லியிருந்தேன்.
ஆமா வா. ஆமாம்,
அதான் எப்படி இருக்கு அப்படின்னே கேட்டுட்டு இருக்காங்க.
நீங்கள் எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். இப்போ சத்த பரவாயில்ல, ஒருத்தரும் கவலைப்பட வேண்டாம், எல்லாரும் நல்லா இருங்க. எழும்பி வாழ்த்து சொல்ல முடியலைன்னு ரொம்ப மனசு வருத்தம். என் பேர பிள்ளையெல்லாம் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோ என்னமோன்னு கவலை. ஆமாம்,
ஆமா, ரெண்டு நாளா வாழ்த்து சொல்லலைன்னு தான் அதை சொல்லிட்டே இருக்காங்க. வாழ்த்து சொல்லலை சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு.
இன்னைக்கு தான் அந்த ஒரு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். நாளைக்கு வாழ்த்து சொல்ல வந்துடுறேன். நீங்கள் எல்லாரும் அமோகமாக இருக்கணும், சிறப்பாக இருக்கணும். அதுதான் இந்த பாட்டியோட ஆசை. சகல பேரும் நல்லா இருக்கணும். படிக்கிறவங்களேருந்து வீட்டில் இருக்கிறவங்களும் வேலை பார்க்குறவங்கலேருந்து அத்தனை பேரும் நல்லா இருக்கணும். என் பேர முக்கம் அவ்வளோ பேரும் நல்லா இருக்கணும். என் பேர பிள்ளையெல்லாம் என் மேலே அவ்வளோ ஆசை. அது நான் எப்படி இருந்தாலும் என் ஞாபகம் எப்பொழுதும் உங்களுக்கு இருக்கும், எந்த காலத்துலேயும் இருக்கும்.
ஆமா ஆமா, அது இருக்கும்.
பூண்டு வாசனை எல்லாம் காரம் எல்லாம் சேர்ந்து ரொம்ப அருமையாக இருக்குப்பா.
ஆமா, ஹோட்டல்ல வாங்கி சாப்பிட்ற மாதிரி அது ஒரு டேஸ்ட் சூப்பரா இருக்கு.
ஆமாம்.
பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இப்போ கொஞ்சம் பேச தப்பு இருக்குது.